அன்புக்குரியவர்களே, உங்கள் எல்லாருக்கும் வற்றாத வரம் தரும் சக்தி நிறை புனித சவேரியாரின் திருவிழா வாழ்த்துக்களை இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அருள் தந்தையர்கள் சார்பாக கரவொலி எழுப்பி உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆலயம் கட்டத் தொடங்கிய நாளிலிருந்து ஆண்டவருடைய அருட்கரம் நம்மை வழி நடத்தி வருகிறது. அதற்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். போன வருஷம் பூசை வைக்கும்போது இதே இடத்துல நாம் எப்படி உக்காந்துருந்தோம், இந்த வருஷம் திருப்பலியில், இந்த திருவிழா திருப்பலி முதல் நாள் திருப்பலியில் எப்படி பங்கெடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றாருங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். புது சட்டை போட்டு வந்தேன், புது பேண்ட்டு, இவ்வளோ மண் இருந்துச்சு. இந்த ஆண்டு மடிப்பு கலையாமல் போகலாம். அவ்வளவு அருமையாக ஆண்டவர் இந்த இடத்தை, இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு நாம் நம்முடைய பாதுகாவலர் புனித சக்திமிகு சவேரியாருடைய திருவிழாவின் முதல் நாளை நாம் தொடங்கி இருக்கிறோம். இந்த நாள் அருமையான வாசகம், அருமையான தலைப்பு உண்டு. பாறையின் மீது கட்டப்பட்ட திருச்சபை. அதை நம்பினவர் நம் பாதுகாவலர். கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவே அவரை பார்க்கணும்னு சொல்லி அதிர்ந்து போனது. கோவாவுக்கு போகிறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க எல்லாருமே. ஒட்டுமொத்த 175 பேர், 200 பேர் தந்தை அவர்களோட அவங்களோட போனீங்க. கோவா எதுக்கு ஃபேமஸ்ஸு? அங்கே சரக்கு, மன்னிக்கவும், சவேரியாருடைய அழியாத உடலை அங்கே வச்சிருக்கிறாங்க. சவேரியார், புனித சவேரியாருடைய அழியாத உடல். நாங்கள் ஃபாதர்ஸ் 7 பேர் நண்பர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போயிருந்தோம். அங்கே ஆராம்பால் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். சவேரியார் கோயிலிருந்து கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் போகணும், 70-80 கிலோமீட்டர் டிராஃபிக் நிறையா உள்ள அந்த இடத்துல நாங்கள் தங்கியிருந்தோம். நாங்கள் ஃபாதர்ஸ்லாம் சொல்லலை, 3 ரூம் எடுத்து 7 பேர் தங்கியிருந்தோம். கீழே இருந்த அந்த வீட்டுக்காரங்க, ஒரு வீடு தான் அது, அந்த வீட்டுக்காரங்க நாங்கள் பேசுகிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறத பார்த்துட்டு, நீங்கள் எல்லாம் ஃபாதர்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம், நாங்கள்லாம் ஃபாதர்ஸ். எங்கேருந்து வரீங்க? தமிழ்நாட்டிலேருந்து வரோம். தமிழ்நாடு அப்போ வேளாங்கண்ணி மாதாவை அவங்க மாயின்னு சொல்கிறாங்க, அம்மாயின்னு சொல்கிறப்பல அது மாதிரி மாயி மாயி மாதா அரைக்கு மாதா, தெரியும், எங்கள் ஊர்லேருந்து பக்கம் தான், ஒரு 2.5 மணி நேரத்தில் போயிடலாம். ஃபாதர்ஸுன்னு தெரிஞ்ச உடனே, அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, உடனடியாக அங்கே மேலே இருந்த 6 ரூம் இருந்தது, ஆளுக்கு ஒரு ரூம் கொடுத்து நீங்கள் இருந்துக்கங்க. ஒரு வாரம் தங்கி இருந்தோம். ஒரு வாரம் எங்களுக்கு அவங்க காசு வாங்கலை. முன்னாடியே நாங்கள் சொல்லி ஒரு நாளைக்கு 700 ரூபா அப்படின்னு சொல்லி 2 ரூம், ஒரு ரூமுக்கு 2 பேர்னு சொல்லியிருந்தோம். ஆளுக்கு ஒரு ரூம் கொடுத்து 7 பேர்த்துக்கு ஒரு ரூம் கொடுத்துட்டு ஃப்ரீ, காசே வாங்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ நாங்கள் அவங்க கூட கேட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அந்த ஊருக்கு ஒரு சின்ன கிராமம், ஆராம்பால் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம், அங்கே உள்ள பங்கு சாமியாரை போய் பார்த்துட்டு வந்தோம். அவர் மூலமாக சவேரியாருடைய உடலை தரிசிப்பதற்கான அருமையான வாய்ப்பு கிடைச்சிது. காலையில் 9 மணிக்கு போனோம். வரிசையில் நின்னோம். நாங்கள் தங்கியிருந்த அந்த பங்கு சாமியார் அங்கே உள்ள ஃபாதர்கிட்ட சொல்லி, எங்கள் ஊர்லேருந்து ஃபாதர்ஸ் வந்திருக்கிறாங்க, அங்கி போட்டு வருவாங்க, அவங்க வரிசையில் நிற்க விடாமல் நீங்கள் நேராக உள்ளே அனுப்பிடுங்கன்னு சொல்லி விஐபி பாஸ் மாதிரி ஒரு டேக் மாதிரி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வரிசையில் நிற்கிறோம். எங்களை நேராக கூட்டிகிட்டு போனாங்க. எந்த வரிசையில் நிற்கல. அங்கே போனோம். வாலண்டியர்ஸ் உடனே வந்துட்டாங்க, வழியில் ஏற்படுத்தினாங்க. சவேரியாரை பார்ப்பதற்கான அந்த வாசல் அங்கே முன்னாடி ஒரு இது மாதிரி டேப் மாதிரி வச்சுருந்தாங்கல்ல, அதை அடைச்சிட்டு 10 நிமிடம் சவேரியாருடைய உடல் மீது, அந்த கண்ணாடி பெட்டி மீது இப்படி தான் இருந்தது, அது மேலே கை வைத்து ஜெபிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். 10 நிமிடம் நிப்பாட்டிட்டாங்க. பெரிய கூட்டம் நின்றுட்டு இருந்தது, நின்றுட்டாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஃபாதர்ஸ் வந்திருக்கிறாங்க, இதுதான் அவங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி 10 நிமிடம் 7 பேர் சுற்றி நின்று அவருடைய உடல் கீழிருந்து சின்ன குள்ளமாத்தான குள்ள மனிதர் தான் அவர். அவருடைய உடலை கண்ணும் கருத்துமா அப்படியே பார்த்துட்டு வந்தோம். இங்கே ஒரு வெட்டு தழும்பும் இருந்தது. ஒரு கை கிடையாது சவேரியாருக்கு, அப்படித்தானே? அந்த கை தான் மேலே வச்சிருப்பார். ஒரு கையை வெட்டி அவர் பிறந்த ஊரில் ஒரு ஆலயம் எழுப்பி அங்கே வச்சிருக்கிறாங்க. 10 நிமிடம். அதுக்கப்புறம் எனக்கு மனசு ஆறலை. அங்கே இருந்த வாலண்டியர்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம், எப்பா ரொம்ப தொலைவிலேருந்து வந்திருக்கிறோம், கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து நாங்கள் ஒரு ஜெபமாலையும் சவேரியாருடைய நவநாளும் சொல்லிக்கிறோம், வாய்ப்பு தரோம், இந்த ஏற்பாடு பண்ணுறோம். உடனடியாக 2 பெஞ்சை கொண்டு வந்து போட்டாங்க. முழு 53 மணி ஜெபமாலை புனித சவேரியாருடைய நவநாள் ஆங்கிலத்தில் தான் கிடைச்சது. அதையும் ஜெபித்துட்டு வந்தோம். காலையில் 9 மணிக்கு போனோம். அதுக்கப்புறம் திரும்பவும் போய் கேட்டோம், எங்கள் ஊரில் பங்கு மக்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் இங்கேருந்து கொண்டுட்டு போகணும், நாங்கள் போய் ஜெபமாலை வாங்கிட்டு வரோம், இந்த சவேரியாருடைய உடலின் மீது வைத்து ஜெபித்து அதை எங்கள் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். சரிங்க அப்படின்னாங்க. அப்புறம் போய் நிறையா ஜெபமாலை வாங்கிட்டு வந்து அவர் அந்த பெட்டி மேலே வச்சு அது மேலே நின்று சுற்றி நின்று எல்லாரும் ஜெபித்து, அங்கே நிறையா தந்தையர்கள் இருந்தாங்க, அவங்களும் ஜெபித்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வெளியில் வரும்போது 3 மணி, மாலை 3 மணி. அவ்வளோ நேரம் அந்த கோயிலுக்குள்ளுக்க உட்காந்துருந்தோம், பின்னாடி உட்காந்துருந்தோம். வெளியில் வந்து சரி பூசைக்கு போகலான்னு பார்க்கும்போது அங்கே குஜராத்தி மொழியில் பூசை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து வந்து தமிழில் பூசை வைக்க வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி திரும்ப அந்த பங்கு சாமியார், அங்கே உள்ள கோவாவில் உள்ள பங்கு சாமியார் ஃபோன் அடித்தோம். அவங்க சொன்னாங்க, அங்கே பக்கத்தில் ஒரு 2.5 கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா, கார் வெஹிக்கிளாக இல்லை, நடந்து போனீங்கன்னா சவேரியார் இங்கே கோவாவில் வந்து இறங்கி பங்கு தந்தையாக இருந்த கோயில் போனீங்களா?
போனீங்களாங்க? சவேரியார் பங்கு தந்தையாக இருந்த ஒரு கோயில், அவர் பணியாற்றிய இடம். அந்த கோயிலில் நீங்கள் தமிழில் நீங்கள் பூசை வச்சுக்கிட்டாலும் நீங்கள் போங்க அப்படின்னாங்க. நாங்கள் 7 பேர் நடந்து போனோம். அந்த கோயில் இந்த பக்கம் இருக்கும், அதுக்கு நேராக 2.5 கிலோமீட்டர் நடந்து போனோம்னா சவேரியார் எங்கே தங்கியிருந்தாரோ, எந்த பலிபீடத்தில் திருப்பலி நிறைவேற்றினாரோ, எந்த இடத்தில் அமர்ந்து ஜெபித்தாரோ, சின்ன கோயில் தான், நம்ம பீடு அளவு தான் இருக்கும், பீடு அளவு தான் இருக்கும். எந்த இடத்தில் அவர் திருப்பலி நிறைவேற்றினாரோ அந்த இடத்தில் நாங்கள் 7 பேரும் நின்று திருப்பலி 1 மணி நேரம் திருப்பலி நிறைவேற்றிவிட்டு அவர் பயன்படுத்திய கிணறு அதை தீர்த்தமாக இன்றளவு மக்கள் அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறையா பேர் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவர் பயன்படுத்திய திருப்பண்டரை சாக்ரிஸ்டி, அவர் பயன்படுத்திய சிலுவை, அவர் பயன்படுத்திய திருப்பலி உடை ரொம்ப சின்னமாக இருக்கும், குள்ளம் அவ்வளோதான் இருக்கும். திருப்பலி ஆடை எல்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து தொட்டு தரிசித்துட்டு வந்தோம். அந்த ஊரில் ஆராம்பல் அந்த ஊரில் அங்கே போக வரையில் நாங்கள் பக்கத்தில் கடல், அப்போ சாயங்கால வேலை அப்படி சும்மா வாக்கு போகும்போது ஒவ்வொரு வீட்லேயும் ஜெபமாலை ஜெபித்தார்கள். ஆச்சரியமாக இருந்தது. மாலை 6:30 மணி ஒவ்வொரு வீட்டில், இப்போ ஏன்னா அந்த தெருவுக்குள்ளே தான், ரொம்ப சின்ன கிராமம், மேடு பள்ளமாக இருக்கும், மலை மாதிரி இருக்கும். அதில் அப்படியே போகிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் ஜெபமாலை ஜெபிக்கிறார்கள். இப்போ நாங்கள் தங்கியிருந்த வீட்லையும் ஒரு நேரம் வெள்ளிக்கிழமை நாங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு வரோன்னு சொன்னால் 7 பேர் உட்காந்து எங்கள் ஜெபித்தோம். அப்போ அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டோம். சரி, எங்கே பார்த்தாலும் வெறும் ஆரோக்கிய மாதா படமாக இருக்குதே, கவர்மெண்ட் பஸ்ஸில் கூட கோவாவில் ஆரோக்கிய மாதா படம் இருக்கும், கவர்மெண்ட் பஸ்ஸில் கூட எங்கே பார்த்தாலும் இருக்குது. வேளாங்கண்ணி மாதா, நாங்கள் தங்கியிருந்த இல்லத்துக்கு பேரும் வேளாங்கண்ணி மாய் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க, அந்த இல்லம் தான் போட்டிருந்தாங்க. அப்போ கேட்டோம், சவேரியார் இது எங்கேயுமே காணாமே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அங்கேருந்து அந்த வீட்டில் இருந்தவங்க சொன்னாங்க, சவேரியார் எங்கள் இல்லத்தின் உறுப்பினர், எங்கள் வீட்டில் இங்கே இருக்க கோவாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் வீட்லையும் அவர் உறுப்பினர், அவர் தான் எங்கள் குடும்பத்திற்கு தலைவர் என்று அங்கே அந்த குடும்பத்தில் இருந்தவங்க சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, இப்பேற்பட்ட ஆசீர்வாதம் மிக்க அந்த ஒரு 7 நாள் 5 நாள் அங்கே இருந்தோம். ஆசீர்வாதமான திருப்பயணமாக இருந்தது. சவேரியாருடைய உடல் ஏன் அழியாமல் இருக்குது தெரியுமா? ஏன் இவ்வளோ நாள் அழியாமல் இருக்குது தெரியுமா? எங்கள் அப்பா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு கதை சொன்னார். அவருடைய வரலாற்றில் இது இல்லாத ஒரு நிகழ்வு என்னென்னா, ஒரு முறை சவேரியார் கோவாவில் பணியாற்றி கொண்டிருக்கும்போது ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணும். அப்போது ஆற்றுக்கு இந்த பக்கத்தில் ஒரு தொழு நோயாளி, தண்ணீர் நிறைய போய்கிட்டு இருக்குது அந்த ஆற்றுல. இப்போ சவேரியார் அவங்களுடைய சீடர்களோடு இந்த பக்கம் கடந்து போகும்போது ஒரு தொழுநோயாளி அங்கே வந்திருந்தார். சாமி சாமி, என்னை அந்த பக்கம் போகணும், என்னை காப்பாற்றி விடுங்க. தமிழையா கேட்டாருன்னு கேட்கக்கூடாது, கதை சரிதானா? அந்த பக்கம் என்னைய கொண்டுட்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம்.
சவேரியாரும் சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவரை தோளில் தூக்கிக்கிட்டு போனாராம். அப்படி போகும்போது மூச்சு இறைச்சி அவர் வாயிலிருந்து சலைவா, அவருடைய எச்சி கீழே விழுகும்போது எந்த இடத்துல எல்லாம் அவர் எச்சி பட்டதோ அந்த இடமெல்லாம் அந்த தொழுநோய் குணமாகி சரியாக போயிருச்சா. ஆற்றுக்கு அந்த பக்கம் போன உடனே சவேரியார் இந்த தொழுநோயாளியை கீழே இறக்கி விட்டுட்டாராம். இறக்கி விட்ட உடனே அவருக்கு திரும்ப பார்த்து கேட்டாரா, சாமி நீங்கள் யாருன்னு தெரில, இங்கே பாருங்கள், உங்கள் எச்சி பட்ட இடத்துல எல்லாம் எனக்கு உடம்பு சரியாக போச்சு, உங்கள் எச்சியை தொட்டு எனக்கு உடம்பு ஃபுல்லாக வைங்க அப்படின்னு சொன்ன உடனே சவேரியார் தொட்டு தொட்டு வச்சா லேட்டாகும் அப்படின்னு சொல்லி அந்த தொழுநோயாளியை காலில் இருந்து தலை வரையிலும் அந்த தொழுநோய் இருந்த இடத்துல எல்லாத்துலையும் தன்னுடைய நாவால் நக்கினாராம். அவருக்கு பூரண சுகம் கிடைத்தது. அதுக்கப்புறம் எழுந்து நின்று பார்க்கும்போது சவேரியார் ஒரு வெளிச்சத்தை அந்த மனுஷட்டிருந்து பார்த்தாராம். அப்போது அவர் சொன்னாராம், நான் தான் இயேசு கிறிஸ்து, உன்னை பார்க்க வந்திருக்கிறேன், என்னுடைய சதையையும் என்னுடைய இரத்தத்தையும் நீ சாப்பிட்ருக்கிற, உன்னுடைய உடல் அழியவே அழியாது அப்படின்னு சொன்னதை நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அப்பா சவேரியாரை பற்றி கதை சொல்லியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சவேரியார் பாறையின் மீது கட்டப்பட்டது திருச்சபை என்பதை நம்பியிருக்கிறார். இன்னைக்கு திருத்துதர் எல்லாருக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருத்துதர் பேதுருவை கூப்பிட்டு இந்த வார்த்தைகளை சொன்னார். 4வது அதிகாரத்தில் மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரத்தில் பேதுருவை வாடான்னு சொல்லி கூப்பிட்டார், போனார். 14வது அதிகாரத்தில், இதுக்கு முன்னாடி 2 அதிகாரத்துக்கு முன்னாடி கடலில் பேதுரு நடந்து வரும்போது பொத்துன்னு கீழே விழுந்துட்டார். அப்போ கூப்பிட்டு நம்பிக்கை குன்றியவனை திட்டினார். திட்டினாரா? நம்பிக்கை குன்றியவனை ஏன் ஐயம் கொண்டாய் அப்படின்னு சொன்னார். ஐயம் நீக்கி நம்பிக்கை கொள் அப்படின்னு திட்டினார். இன்றைக்கு அந்த பேதுருவை பார்த்து இந்த பாறையின் மீது, உன் மீது என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று சொன்னார். இன்னைக்கு முதல் வாசகத்தில் திருத்துதர் பவுல் கொலோசெயருக்கு எழுதிய கடிதத்தில் தெள்ள தெளிவாக சொல்கிறார், கற்புலனாகாத கடவுள், பார்க்க முடியாது, கடவுள் யாரால பார்க்க முடியாது, ஆனால் நம்புகிறோம் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கையினால் கட்டப்பட்டது தான். 23வது இறை வார்த்தையில் கற்புலனாகாத கடவுள், யாரால பார்க்க முடியாது, அந்த கடவுளை நம்புகிறோம்ல, அந்த பாறையின் மீது கட்டப்பட்டது தான் திருச்சபை என்பதை சவேரியார் அறிந்திருந்தார். அதை தன்னுடைய மக்களுக்கும் அவர் காட்டினார். ஒரு பையன் மறைக்கல்விக்கு போயிட்டு வந்தான். அவங்க அப்பா சின்ன பொடியன் மறைக்கல்விக்கு போயிட்டு வந்து, இன்னைக்கு மறைக்கல்வி வகுப்பில் என்னடா சொல்லி கொடுத்தாரு உங்கள் ஆசிரியர் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ சொன்னால், அப்பா இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் எப்படி எகிப்திலிருந்து தப்பிச்சு கானான் நாட்டுக்கு போனாங்க, அந்த செங்கடலை கடக்கிறதா சொன்னாங்க. சரி, என்ன சொன்னாங்க? அதாவதுப்பா அது ஒரு பெரிய கதை. இஸ்ரேல் மக்கள்லாம் போனாங்களா, பின்னாடி எகிப்தியர்கள் பார்வோன் மன்னெல்லாம் துரத்திட்டு வந்தாங்க, குறுக்க கடல். அப்போது மோசே என்ன பண்ணார்? ஃபோன் அடித்தார். விமானப்படைக்கு, இராணுவ படைக்கு தளபதிக்கு ஃபோன் அடித்து டக்குன்னு வாங்க, பின்னாடி பெரிய படை வருது, நாங்கள் இதை கடந்து போகணும், எங்களுக்கு ஒரு பாலம் கட்டி கொடுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனடியாக ஃப்ளைட்லேருந்து இன்ஜினியர் எல்லாம் வந்தாங்க, இறங்குனாங்க. டக்கு டக்குன்னு ஒரு மிதவை பாலம் செங்கடலில் போட்டாங்க. அதை கடந்து அப்படி அந்த பக்கம் போயிட்டாங்க. அங்கிட்டு போன உடனே அங்கே திரும்ப ஒரு ஃபோன் அடித்தாங்க. உடம்பு சரியில்லாதவங்க ஆடு மாடெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கட்டு போட்டு அங்கே மருத்துவத்தை அங்கே செஞ்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எகிப்தியர்கள் அந்த பாலத்தில் வந்துட்டாங்க. உடனே இன்னொரு இராணுவ தளபதிக்கு ஃபோன் அடித்தாங்க, வந்தாங்க, ஒரு பாம்பு போட்டு அந்த பாலத்தெல்லாம் உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. இஸ்ரேல் மக்கள் நடந்து போனாங்க. அப்போ அப்பா பார்த்து கேட்டாராம், டேய் இப்படியாடா சொன்னாங்க, இது இப்படி வந்திருக்காதே. அப்போ அந்த பையன் சொன்னானா, அப்பா அவங்க சொல்கிறதெல்லாம் உன்கிட்ட சொன்னால் நீ நம்பவே மாட்டேன். அவ்வளோ பொய் சொன்னார் அவர். போனாராம், திடீர்னு வந்தாங்களா, கடல் அப்படியே ரெண்டாக பிரிஞ்சிச்சா, அப்படி போனாங்களாம். அதெல்லாம் உன்கிட்ட சொன்னேன்னா நீ நம்பவே மாட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஒரு மறைக்கல்விக்கு ஆயர் அவர்கள் மறைக்கல்வி ஆய்வுக்காக வந்திருந்தாங்களா. அப்போ அங்கே பசங்கள்லாம் பார்த்து கேட்டால், ஒரு பையனை எழுப்பிட்டு, ஒரு பொடியனை எழுப்பிட்டு கேட்டாராம், எரிக்கோ மதிலை இடித்தது யாரா? எந்திரா பதில் சொல்கிறேன், எரிக்கோ மதிலை இடித்தது யாரா அப்படின்னு சொன்னாராம் ஆயர். இந்த பொடியை எந்திரிச்சான், பயந்துக்கிட்டே எந்திரிச்சு நின்னான். அழுதுகிட்டே சொன்னான், சத்தியமாக நான் இடிக்கலை, சத்தியமாக நான் இடிக்கவே இல்லை. டீச்சர் கூப்பிட்டானேம்மா, என்னம்மா பாடம் நடத்துறீங்க, எரிக்கோ மதில் இடித்தேன்னா எரிக்கோ மதில் இடித்தது யாருன்னு கேட்டால் நான் இல்லைங்கிற, என்னம்மா நீங்கள் கிளாஸ் எடுத்தீங்கன்னு சொல்லி டீச்சரை பார்த்து கேட்டாங்களா. அப்போ அந்த மறைக்கல்வி டீச்சர் சொன்னாங்களா, அவன் கொஞ்சம் பேசுவான், சேட்டை பண்ணுவான், மற்றபடி இடிக்கிற வேலையும் பார்க்க மாட்டான், அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான் அப்படின்னா. இந்த இதுக்கெல்லாம் பொறுப்பு யார்? சிஸ்டர். கூப்பிடுங்க சிஸ்டர், இங்கே வாங்க. என்ன உங்கள் பிள்ளை எப்படி சொல்கிறாங்க, இவனை கேட்டால் இடிக்கலைங்கிற, அவனை கேட்டால் சேட்டை பண்ண இடிச்சிருக்க மாட்டாங்க, என்ன பண்ணுறீங்க? ஆண்டவரே, இடித்த கூலி செலவு எவ்வளோன்னு சொல்லுங்கள், ப்ராஜெக்ட் போட்டு அவங்களுக்கு கட்டி கொடுத்து. அன்புக்குரியவர்களே, நம்பிக்கை கடவுளை பார்க்க முடியாது. கடவுளை யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? கை தூக்குங்களா? அனுபவிச்சிருக்கப்போம், அனுபவிச்சிருக்கிறோம். இதுதான் கடவுள். அங்கங்கே உருவங்கள் இருக்கும். இதை பார்த்த உடனே ஒரு அனுபவத்திற்காக அங்கங்கே உருவம் இருக்கும். ஆனால் கடவுளை யாரும் கண்டது கிடையாது. 2 மார்க் கேள்வி, தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்க பார்ப்போம். திருவிழி வச்சிருக்கிறவங்க எடுத்து வாசிங்க. இல்லாட்டி நம்பிக்கை என்றால் என்ன? எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் 11வது அதிகாரம் 1வது இறைவார்த்தை. எபிரேயருக்கு எழுதப்பட்ட
நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி.
நான் எதிர்நோக்கி எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியாக காத்திருப்பது, எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்ற உறுதி. அடுத்ததான் ரொம்ப முக்கியமானது.
கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை.
கண்ணுக்கு புலப்படாது பற்றிய ஐயமற்ற நிலை. என்னால் பார்க்க முடியாது, ஆனாலும் சந்தேகமே இல்லாமல் நான் நம்புவேன். அதுதான் திருச்சபையினுடைய பாறை. இந்த நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஆண்டவர் சொன்ன அந்த பாறை.
என்னால் பார்க்க முடியாது. கடவுள் யாருன்னு சொல்லி காட்டுறேன்னா காட்டிட முடியுமா? அந்த படம் அங்கே இருக்குது, அந்த கையை வச்சு தாடி வச்சு நீண்டதில் சோகமாக உட்காந்து, அவர் கிடையாது. ஒரு அனுபவம் பெறுவதற்காக வரையப்பட்ட ஓவியங்கள், சொரூபங்கள், இவை கடவுள்கள் அல்ல. ஆனால் பார்க்க முடியாத கடவுள், என்னால் பார்க்க முடியாது, ஆனால் நம்புறேன். பார்த்தீங்களா, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை, அதை நம்புகிறேன் அப்படிங்கிற ஐயமற நம்பக்கூடிய அந்த நிலைமை இருக்குதுல்ல, அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தான் இன்னைக்கு முதல் வாசகத்தில் திருத்துதர் பவுலும் சொல்லுகிறார். எல்லாம் சொல்கிறார், கற்பலனாகாத கடவுள், பார்க்க முடியாது, இறங்கி வந்தார், அது செஞ்சார். ஆனால் இப்போ எங்கே இருக்கிறார் காட்ட முடியுமா? அனுபவமான கடவுளை அனுபவிக்கத்தான் முடியும், அனுபவிக்கத்தான் முடியும். அனுபவம் தான் கடவுள். அந்த நம்பிக்கையைத்தான் ஆண்டவர் நமது பாதுகாவலர் சவேரியார் பேதுருவிடத்திலிருந்தும் திருச்சபைக்கும் அவர் கட்டி தந்திருக்கின்றார். அந்த நம்பிக்கை நமக்கு ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பேச்சாளர் மேடையில் இப்படி பேசினாரா, அவர் கடவுளை நம்பாத ஒருத்தர். நான் மனிதர்களை பார்க்குறேன், இந்தா உட்காந்துருக்கிறீங்க, இந்தா அங்கே பார்க்குறேன் மாடு இருக்குது, அங்கே இருக்குது தென்னை மரம் இருக்குது, பார்க்குறேன், இந்த கட்டடத்தெல்லாம் பார்க்குறேன், கடவுள் என்னால் பார்க்க முடியல, அதனால் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டுட்டு இருந்த ஒரு நம்பிக்கை, கடவுள் மீது விசுவாசம் கொண்ட ஒருத்தர் அந்த பேச்சாளர் கூப்பிட்டு சொன்னாராம், நான் உன் கையை பார்க்குறேன், இந்தா இருக்குதுல்ல, இந்தா கை, காலை பார்க்குறேன், இந்தா கால் இருக்குதுல்ல, உன்னுடைய உடலை பார்க்குறேன், உன்னுடைய மூளை என்னால் பார்க்க முடியல, அதனால் உனக்கு மூளை இல்லை அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குருவோமா? அன்புக்குரியவர்களே, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய, கண்ணுக்கு புலப்படாத கடவுளை அனுபவிப்பது தான் நம்பிக்கை. அதுதான் நமது கற்பாறை. கடவுளுடைய பேர் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் மோசேக்கு சொன்ன பேர் என்ன தெரியுமா? கடவுளுடைய பெயர் யாவே, இருக்கின்றவராக இருக்கின்றவர். யாவே அந்த வார்த்தைக்கு எபிரேய மொழியில் ஸ்பெல்லிங் YHWHன்னு இருக்கும். YHWH எபிரேய மொழி படி பார்த்தோம்னா அதுதான் மொழி. நம்ம இங்கிலீஷில் மொழிபெயர்க்கும்போது YAE அது மாதிரி போட்டு போவாங்க. யாவே அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு YHWH அதை உச்சரிக்கவே முடியாது. ஏன்னா தமிழில் இருக்கிற மாதிரி ஒற்று எழுத்துக்களோ அல்லது துணை எழுத்துக்களோ எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை. கடவுள் நம்ம கூட இருக்கிறார் என்பதற்கு, கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு, கடவுள் இருக்கின்றவராக இருக்கின்றார் என்பதற்கு அதுதான் அடையாளம். ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல் முறையாக தாயின் கருவறையிலிருந்து வந்த உடனே அழும் தெரியுமா? ஏன் அழுகிறது?
சுகமாக இருந்துச்சு, அம்மா வயிற்றுக்குள்ள நல்லா ஜாலியாக இருந்துச்சு, எந்த கஷ்டமும் இல்லை. வெளியில் வந்த உடனே அந்த குழந்தை முதல் மூச்சு எடுக்கும்போது உடம்பு வலிக்கும். முதல் முதலாக சுவாசிக்கும் போது, முதல் மூச்சை எடுக்கும்போது உடம்புக்குள்ள அப்படிதான் முதல் முறையாக தூய காற்று இதயத்துக்குள்ளே போகுது. அது அப்படியே எல்லா உடம்புக்கு போகும்போது ஒரு வலி வரும். அதனால தான் குழந்தை அழுகிறது. அப்படித்தானே பிரித்து பார்க்குறீங்க? அந்த முதல் முதலாக அந்த குழந்தை விடக்கூடிய அந்த மூச்சு, எல்லாருமே மூச்சு விடும்போது எப்படி மூச்சு விடுவோம்? மூச்சு இழுப்போம். மூச்சை முதன் முதலாக உள்ளிழுக்கும் போது எப்படி மூச்சு இழுப்போம்? அப்படித்தானே இழுப்போம். ஒரு மனிதன் இறக்கும்போது, ஒரு மனிதன் சாகும்போது யாவே அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்தையும் இப்படித்தான் உச்சரிக்க முடியும். கற்பலனாகாத கடவுள் அனுபவமாக ஒவ்வொரு முறை நம்ம மூச்சு இழுக்கும் போதும் மூச்சு விடும்போதும் கடவுளுடைய பெயரை சொல்லித்தான் மூச்சு விடுகிறோம். கடவுளுடைய பெயரை சொல்லித்தான் ஒரு குழந்தை பிறக்கிறது. கடவுளுடைய பெயரை சொல்லித்தான் யாராக இருந்தாலும் வாழ்க்கையை முடிக்கிறாங்க. அந்த வார்த்தையை அப்படித்தான் உச்சரிக்க முடியும். அன்புக்குரியவர்களே, புனித சவேரியார் இந்த கற்பலனாகாத கடவுளுடைய மாட்சியை, அன்பை நமக்கு காட்டியிருக்கிறார். இன்றைக்கு வாசகங்கள் அவரை எப்படி நாம் கண்டுகொள்ள முடியும்? படம் வரைஞ்சு பார்க்க முடியாது, பாகம் வரைஞ்சு இருந்தால் கடவுள் தான் சொல்ல முடியாது. ஆனால் அனுபவ பொருள் கடவுள் அனுபவிக்கத்தான் முடியும். அந்த அனுபவம் நம்முடைய மூச்சு காற்றுல இருக்குது. யாராச்சும் மூச்சு காற்று கொஞ்சம் பிடிச்சி கொடுக்க முடியுமா? இந்தா பாட்டில் இருந்தால் நேற்று நான் மூச்சு விட்ட காற்று தாங்க அதை பிடிச்சிட முடியுமா? அதே போல் தான் கடவுள். இந்த நம்பிக்கையில் கட்டப்பட்டது தான் திருச்சபை. இந்த பாறையின் மீது கட்டப்பட்டது தான் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை. அதைத்தான் சவேரியார் எல்லா மக்களுக்கும் சொன்னார். ஒரு முறை சவேரியாருடைய உடலை திரும்ப ரோமைக்கே எடுத்துகிட்டு போகலாம், அவருடைய சொந்த ஊருக்கே எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லி வரும்போது அங்கு முதன் முதலாக எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அங்கு வாழ்ந்த இந்து சமய சகோதரர்கள், அங்கு வாழ்ந்த கோவாவில் இருக்கக்கூடிய இந்து சமய சகோதரர்கள். இப்போது நாங்கள் அங்கே போகும்போது அங்கே பார்த்த எல்லா ஏற்பாடுகளை செஞ்சது இப்போ இருக்கக்கூடிய அந்த பிஜேபி அரசாங்கம் அதுதான் அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சுருந்தாங்க. சவேரியாருக்கு பார்ப்பதற்கு வேண்டிய எல்லா வசதி வாய்ப்பு எல்லாமே அந்த கோயில் ஃபுல்லாக டாய்லெட்டு, பார்க்கிங், மற்ற தண்ணி வசதி எல்லாமே அவங்க தான் செஞ்சுருந்தாங்க. எங்களுக்கு ஆச்சரியம். அப்போ நாங்கள் கேட்டோம் அவங்கள்ட்ட, ஒரு சில இந்து சகோதரர்களை கேட்டோம். அவங்க சொன்னாங்க, இந்த சவேரியார் எங்களுடைய மண்ணுக்கு சொந்தமானவர். அவர் சாகும்போது கடலுக்கு போகும்போது, அவர் சாகிறதுக்கு முன்பாக அவர் எழுதி வைத்த டைரியில், நான் சென்ற இடங்களில் எல்லாம் சிறந்த மக்கள், நான் பார்த்த மக்களே சிறந்த மக்கள் இந்த கோவாவில் இருக்கக்கூடிய மக்கள். அந்த வார்த்தை கேட்டு அவங்கெல்லாம் போய் போராட்டம் பண்ணாங்க, திருச்சபைக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. சவேரியார் இங்கே தான் இருக்கணும், இவர் எங்கள் ஊருக்கார், எங்கள் மண்ணு பிடிச்சி போனவர், இங்கே இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப பிடிச்சமான கருதி இருக்கிறார், அதனால் இங்கே தான் இருக்கணும் என்று சண்டை போட்டு தான் வச்சிருக்கிறாங்க. சவேரியாருடைய அழி கட்புலனாகாத கடவுளை நமக்கு காட்டியவர் புனித சவேரியார். அவருடைய திருவிழாவை இன்றிலிருந்து நாம் தொடங்குகின்றோம். அந்த கடவுள் அனுபவ பொருளாக இருக்கக்கூடியவர், நம்முடைய உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய ஆண்டவரை நமக்கு காட்டிய அந்த சவேரியாருடைய திருவிழா நாளில் இந்த ஆலயத்திற்காகவும் இந்த ஆலய கட்டுமான பணி மிகச்சிறப்பாக நடைபெற வேண்டியும் அதற்காக முன்னெடுக்கக்கூடிய இறைமக்கள் உங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அருள் தந்தை எனது அன்பு அண்ணன் ஜான் நெப்போலியன் அண்ணன் அவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும் இந்த திருப்பலியில் தொடர்ந்து ஒப்புக் கொடுப்போம்.